உள்ளத்தில் உள்ளபடி நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். தப்பு செஞ்சிட்டீங்க எடப்பாடி, தப்பு செஞ்சிட்டீங்க. பிஜேபி வேண்டவே வேண்டாம், நான் இருக்கேன் வாங்க, நம்ம ஒன்று சேருவோம் அப்படிங்கிற மாதிரி இப்படி நேராக சொல்லாமல் இந்த அர்த்தத்தில் வேற மாதிரி தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் அவர் வந்து இந்த 12/4/25 அன்னைக்கு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அந்த அறிக்கையில் வந்து edappadi palanisamy தப்பு பண்ணிட்டீங்க, அவசரப்பட்டுட்டீங்க, நீங்கள் ஏன் இந்த முடிவு எடுத்தீங்க அப்படிங்கிற மாதிரி அவருடைய முடிவை விமர்சனம் பண்ணி பேசியிருக்கிறாரு. அவரை மட்டும் விமர்சனம் பண்ணது இல்லாமல் திமுகவையும் தாக்கி பேசியிருக்கிறாரு. திமுகவும் பாஜகவும் மறைமுக கூட்டாளியாக இருக்கிறாங்க அப்படின்னு அவர் என்ன சொல்றாரு, திமுகவை மறைமுக கூட்டாளியாக ஏற்கனவே தயார் செய்துவிட்ட நிலையில் தங்களுடைய பழைய பங்காளியான அண்ணா திமுகவை பகிரங்க கூட்டாளியாக்க பாஜக மீண்டும் கைப்பிடிக்கிறது ஒன்றும் ஆகப்பெரிய ஆச்சரியம் இல்லை அப்படின்னு இருக்காரு. விஜயோடைய கருத்து இது. திமுகவும் பாஜகவும் ஏற்கனவே பழைய கூட்டாளியா, இப்போ ஏற்கனவே அதாவது மறைமுக கூட்டாளியா, இப்போ அண்ணா திமுகவையும் பழைய கூட்டாளி பகிரங்கமாக கூட்டாளியாக்க பார்க்குறாங்க பாஜகன்னு. தவெக தலைவர் விஜய், நீங்கள் ஏங்க வருத்தப்படுறீங்க, உங்கள்கிட்ட யாரும் கூட்டாளி வரலைங்கிற வருத்தமான பலரும் கேட்குறாங்க. இந்த நிலைமையில கடந்த 2 தினங்களுக்கு முன்னாடி சென்னை வந்த மாண்புமிகு ஒன்றிய அமைச்சர் amitshah அவர்கள் வந்து edappadi palanisamy அவர்களை தனது வலது பக்கம் வச்சுக்கிட்டு, அதோட தங்கமணி போன்ற மற்ற அதிமுக பிரமுகர்களோடு வச்சுக்கிட்டு, அண்ணாமலையும் வச்சுக்கிட்டு கூட்டணி வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி தான் தமிழ்நாட்டில் போட்டி போடும். அது edappadi palanisamy அவர்கள் தான் அதில் வந்து அவர் தலைமையில் நடக்கும், ஆனால் ஆட்சி வந்து கூட்டணி ஆட்சி தான் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை வெளியிட்டு edappadi palanisamy அவர்களை கைகோர்த்து கூட்டணியை அறிவிச்சிட்டாங்க. அவர் சொன்ன சொல் எல்லாவற்றுக்கும் மறுப்பும் சொல்லாமல் ஆமோதிச்சும் சொல்லாமல் அமைதியான முறையில் edappadi palanisamy அவர்கள் வந்து கேட்டுக்கிட்டு இருந்தார். ஆனால் அந்த amitshah சொன்ன வார்த்தைகளுக்கு அவருடைய முகத்தில் மலர்ச்சி வரல, அதை பார்த்தவங்களுக்கு நல்லா தெரியும். அதே சமயம் சில நேரங்களில் ஏதாச்சும் முகத்தில் மாற்றத்தை காட்டணுங்கிறதுக்காக ஒரு செயற்கையான ஒரு சிரிப்பை அப்படி லேசாக வரவழைச்சு காட்டினதும் எல்லாருக்கும் தெரியும். ஆக அந்த edappadi palanisamy அவருடைய உள்ளத்தில் ஒரு மிகப்பெரிய போராட்டம் இங்கே நடந்துக்கிட்டு இருக்குங்கிறது அதிமுகவுடைய முக்கிய அடுத்த கட்ட தலைவர்களுக்கும் தொண்டர்களுக்கும் அந்த காட்சியை பார்க்குறப்பவே தெரிஞ்சுச்சு. ஆஹா, மாட்டிக்கிட்டாரா நம்ம பொதுச் செயலாளர், எதனால் இப்படி மாட்டினாரு?
டெல்லி போயிட்டு வந்து சொன்னார், நாங்கள் வந்து கூட்டணியெல்லாம் பேசலைன்னு சொன்னார். அதுக்கு 2 நாளைக்கு முன்னால் எஸ்டிபிஐ மீட்டிங்கில் சொன்னார், எங்களை நம்பி வந்தவங்களை நாங்கள் கைவிட மாட்டோம், எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் வந்து பாஜக போக மாட்டோம்னு உறுதியாக சொன்னார். இதையெல்லாம் நம்ம நம்பி 2026 ஒரு சூப்பரான ஒரு சூழ்நிலைக்கு வருவோம்னு நினைக்கிறப்ப திருப்பி அப்படியே அடிச்சிட்டாரு, பெல்ட்டி அடிச்சிட்டாருன்னு அதிமுக தொண்டர்களை அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. ஆனால் நம்ம ஏன் அப்படி சொன்னோங்கிறது யாருக்கு தெரியும்? edappadi palanisamy அவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். அவரோட சேர்ந்த அவர் குடும்பத்தார், அவர் மகனுக்கு நல்லாவே தெரியும். அவருடைய மகனுடைய அழுத்தமும் இருக்குன்னு சிலர் விவரமாக பல செய்திகளை சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஒரு 8 முன்னாள் அமைச்சர்கள் edappadi palanisamy அவர்கள்ட்ட நீங்கள் என்ன செய்வீங்களோ எங்களுக்கு தெரியாது, பாஜகவோட கூட்டணி சேர்ந்தே தான் தீரணும்னு ஒரு அழுத்தம் கொடுத்துருக்குறாங்க. edappadi palanisamy அவருடைய சம்மந்தி ஒரு பக்கம் ப்ரெஷர் கொடுத்துருக்கிறாரு. இப்படி பலதையும் தாங்க முடியாத edappadi palanisamy தான் என்ன முடிவு எடுத்திருக்கிறாரு, நம்ம இதுக்கு சம்மதிக்கலைன்னாலும் நம்மளை ஏதாச்சும் ஓரம் கட்டிவிட்டு sengottaiyan மாதிரி ஆளுகளை வச்சு பிரச்சனை பண்ணி இந்த கட்சியை உடைச்சி நாசப்படுத்திடுவாங்களோ அப்படிங்கிற பயம் இவருக்கு வந்ததுனால நம்ம ஒத்துக்காம கட்சி நாசமாக போகிறதுக்கு நம்ம ஒத்துக்கிட்டு முடிஞ்சளவு அதை தடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவோங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் இதுக்கு ஒத்துக்கிட்டு இருக்காருன்னு edappadi palanisamiயோட ஆதரவாளர்கள் நினைக்கிறாங்க. ஆனால் உண்மை அது கூட இருக்கலாம். வேறு வழி இல்லாமல் காலத்துடைய கட்டாயமாக அவர் என்ன பண்ணியிருக்காரு, இப்போ அந்த கூட்டணிக்கு ஒத்துக்கிட்டு இருக்கிறாரு. அப்படி ஒத்துக்கிட்டு உள்ளே போயிட்டு வெளியே வந்த உடனே தான் இப்போ பூகம்பம் வெடிக்க ஆரம்பிச்சிருக்கு. அது எப்படி வெடிக்க ஆரம்பிச்சிருக்கு? அவர் சொன்ன, எடப்பாடி சொன்ன வாசகங்களை எல்லாம் ப்ரெஸ் மீட்டுக்கு தெரிவித்து வந்து போல்டாக தெரிவித்து வந்த ஜெயக்குமார் போன்றவங்கெல்லாம் என்ன சொல்லிட்டாங்க, இனிமேல் எனக்கு அதிமுகவில் வேலை இல்லை அப்படின்ட்டாங்க. ராமநாதபுரம் அன்வர் பாட்சா சொல்லிட்டார், அவ்வளோதான் ஜோலி முடிஞ்சு போச்சுன்ட்டாரு. பல முக்கிய தலைவர்கள் வந்து அதிமுகவுடைய இறுதிக்கட்ட இது எழுதியாச்சுன்னு தங்களுடைய வேதனையை வெளிப்படுத்திட்டாங்க. 1.5 கோடி தொண்டர்களும் புழுங்கி போயிட்டான், நிச்சயமாக ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகாதுங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. தொண்டர்கள் அல்லது அடுத்த கட்ட தலைவர்களுடைய ஏகப்பட்ட கருத்தை கேட்காம நீங்கள் எப்படியே சொல்லிட்டு வந்தீங்கன்னு சொல்லி இன்னைக்கு ஏகப்பட்ட கேள்வி கேட்டது மட்டும் இல்லாமல் பல தரப்பில் இருந்து ராஜினாமா கடிதங்கள் வந்து தலைமை நிலையத்துக்கு வர ஆரம்பிச்சுங்கிற செய்திகளும் வந்துக்கிட்டு இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியான சூழ்நிலையில் என்ன செய்யறதுன்னு விழிபிதுங்கி இருக்கிற edappadi palanisamy அவர்களுக்கு ஒரு பக்கம் ரோஷம் கொடுக்குற மாதிரியும் இன்னொரு பக்கம் ஐடியா கொடுக்குற மாதிரியும் சாவி கொடுக்குற மாதிரியும் தான் விஜய் வந்து இந்த அறிக்கை வெளியிட்டிருக்கிறாரு. விஜயோடைய அறிக்கையோடைய உள்நோக்கம் என்னன்னா, ஆகா நம்ம தெரியாதனமாக மாட்டிக்கிட்டோம், நம்ம கட்சி திறந்த உடனே நம்மளை பாஜக சரி கட்டி பாஜகவுடைய மறைமுகமான ஆளாக நம்மளை இங்கே நிறுத்தி நம்மளை முதலமைச்சரை ஆக்குறோங்கிற மாதிரி பல முயற்சிகள்லாம் நடைபெற மாதிரி நம்மளுக்கு தோணுச்சு. நம்ம பெரிய டாப் ஹீரோ நம்பர் 1ங்கிற மாதிரி வர முயற்சி பண்ணோம். அதில் மண்ணள்ளி போட்ட மாதிரி பாஜகவும் கை விட்டுருச்சு, திமுகவும் கை விட்டுருச்சு. திமுக பக்கம் அவர் போகிற மாதிரி இல்லை, ஏன்னா அவர் நேரடியாக தாக்கி பேசிட்டாரு. அண்ணா திமுக நினச்சிங்கன்னா அண்ணா திமுக பாருங்க, இவர் டக்குன்னு இந்த பக்கம் போயிட்டாரு. இப்போ நம்மளுக்கு கூட்டணிக்கு கட்சியே இல்லாமல் நம்ம நின்று என்ன பண்ணுறது அதனால நம்ம யார்கிட்டாச்சும் ஒரு ஆள்கிட்ட உறவு வச்சே ஆகணும். அதுக்கு ஒரே வழி, நம்மளை நம்பி கழட்டி விட்ட பாஜகவுக்கும் பாடம் கொடுக்கணும். போக மாட்டேன் போக மாட்டேன்னு சொன்ன பழனிசாமி அவர்களை வந்து அங்கே போக விடவும் கூடாது. இதை காரணம் காமிச்சு இந்த சண்டையை பெருசாச்சு திருப்பி பழனிசாமி அவர்களை பல்ட்டி அடிக்க வச்சிடணும். நம்ம சொல்லலை, அவருடைய தவெக தலைவருடைய விஜயுடைய திட்டம் இதுவாக இருக்குங்கிற மாதிரி பலரும் இப்போ பேச ஆரம்பிச்சிட்டாங்க. மாண்புமிகு edappadi palanisamy அவர்களை பிடிக்காதவங்க வந்து சில கட்டங்களில் வந்து அவரை வந்து இப்படி ஒரு அடைமொழி பேர் வச்சு அழைக்க ஆரம்பிச்சிட்டாங்க, பல்ட்டி பழனிசாமின்னு. நம்ம சொல்லலை, அந்த திமுக காரங்க சொன்னாங்க. இது ஏன் சொன்னாங்கன்னா, டெல்லியில் போயிட்டு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பக்கத்தில் வலது பக்கம் அவரை உட்கார வச்சு இடது பக்கம் வந்து பாஜக தலைவர்கள் உட்கார்ந்து தேசிய ஜனநாயக கூட்டணி நாங்கள் தான் சொல்லி அறிவிச்சிட்டு தமிழ்நாட்டுக்கு வந்தோன்னா அதெல்லாம் இல்லைன்னு சொன்னார்ல edappadi palanisamy அவர்கள். அப்போ வச்சப்பட்ட பேர் அவருக்கு. அப்படி சொல்லிவிட்டு தான் என்ன சொன்னார், வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் மட்டும் இல்லை, 2026 சட்டமன்ற தேர்தலே நாங்கள் பாஜகவோட கூட்டணி வைக்க மாட்டோம்னு உறுதியாக சொன்னார். அவர் சொன்னதை நம்பித்தான் எஸ்டிபிஐங்கிற ஒரு இஸ்லாமிய சமுதாயத்தை சேர்ந்த கட்சி கூட அவங்கள்ட்ட கூட்டணிக்கு போச்சு. ஏன் சமீபத்தில் அந்த எஸ்டிபிஐ நடத்துகிற மாநாட்டில் கூட சொன்னார், எங்களை நம்பி வந்தவங்களும் நாங்கள் வந்து கைவிட மாட்டோம், எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் வந்து பாஜகவில் சேர மாட்டோம்னு சொல்லி அந்த மேடையில் சொல்லிட்டு 2 நாளில் இப்படி திடீர்னு மாறிட்டீங்களேங்க, உங்களுக்கு என்னங்க வந்துச்சு அப்படின்னு சொல்லி எல்லாரும் அதிமுகவில் கேட்குறதோட மட்டும் இல்லாமல் இந்த கேள்வியை பெருசாக்கி விஜய் இப்போ சொல்லிட்டு என்ன சொல்கிறாரு, இதுக்கெல்லாம் நீங்கள் பதில் சொன்ன மாதிரி பல்ட்டி அடிக்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைங்க. இப்போ நீங்கள் சரியான தருணம் உங்களுக்கு, உங்கள் கட்சியில் உள்ள ஆள்லாம் இப்போ போர்க்கொடி உயர்த்த ஆரம்பிச்சிட்டாங்கல்ல, 8 முன்னாள் அமைச்சர்களுக்காக நீங்கள் ஏங்க இப்படி உங்களுடைய எதிர்காலத்தை தொலைக்கிறீங்க? அப்பா நான் சொன்னேன், நீங்கள் தான் சொன்னீங்க, அதிலே கூட்டணி ஆட்சிங்கிறீங்க, என்டிஏ ஆட்சிங்கிறீங்க, என்ன முதலமைச்சர்னு அறிவிக்க மாட்டேங்கிறீங்க, ஜெயிச்ச பிறகு பார்த்துக்கலாங்கிறீங்க. நாங்கள் சொன்ன 4-5 விஷயங்களுக்கு நீ வெளிப்படையாக நீங்கள் இன்னும் ஒப்புதல் கொடுக்கல, அதனால் எங்கள் தொண்டர்களும் இதை ஒத்துக்கலை சாமி, அதனால் சரி நீ சொன்னது சொல்லிட்டு விட்டு எங்களை ஆளை விடுன்னு சொல்லி நீங்கள் இன்னொரு அறிவிக்கு இன்னொரு போட்டிங்கன்னா வேலை முடிஞ்சு போச்சு, நான் வர்றேன். யார் சொல்கிறா? விஜய் சொல்கிறாரு, நான் வர்றேன்ட்டு சொல்லாமல் சொல்லியிருக்காரு இந்த அறிக்கை மூலியமாக அதிமுகவுக்கு. ஒருவேளை இதை எடுத்துக்கிட்டாருன்னா edappadi palanisamy அவர்கள் இதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவார். அப்படி ஒருவேளை ஃபாலோ பண்ணினால் பாஜக கூட்டணியிலிருந்து அதிமுக மறுபடியும் விலகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி விலகிட்டா இந்த விஜயுடைய தமிழக வெற்றி கழகமும் சேர்ந்து, அது மட்டும் இல்லாமல் பாட்டாளி மக்கள் கட்சி இப்போ அங்கே அடிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்பாவும் மகனும். அப்பா சொல்கிறாரு, நான் தான் இந்த கட்சியோடைய நிறுவனர், நான் தான் இனிமேல் தலைவர், தலைவர் பொறுப்பு கொடுத்த அன்புமணி ராமதாஸ் பதவியை நான் நீக்கிறேன் அப்படின்னு அடிச்சுட்டார் பத்தியலா. அங்கே இப்போ தகராறு. என்ன தகராறு? பாஜகவோட தாங்க கூட்டணி வைக்கணும் அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் பிடிவாதமாக நிற்கிறாரு. அதுக்கு என்ன காரணம்? ஹரியானா மருத்துவக் கல்லூரிக்கு அனுமதி கொடுத்த வழக்கில் அப்போ அந்த மருத்துவத்துறை மினிஸ்டராக இருந்த அன்புமணி ராமதாஸ் மேலே நிறையா ஃபைல் இருக்குது.
ஐயையோ அதுலேருந்து நான் தப்பிக்கணும்னா நான் பாஜக கூட்டணியில் தாயா இருக்கணும், நீ என்ன அப்பாவாக இருந்துக்கிட்டு புரிஞ்சிக்க மாட்டேங்கிறான்னு அவருக்கு சொல்கிறாரு. ஆனால் ராமதாஸ் அவர்கள் சொல்கிறாரு, உன் பேச்சை கேட்டுட்டு தானே 2024 ஒரு சீட்டு கூட இல்லாமல் போனோம், அப்படி இப்போ இருக்க முடியாது, நம்மளுக்கு வந்து கட்சிக்கு வந்து பொறுப்பு இருக்கணும், அப்போ தான் நம்ம வந்து நிலைநிறுத்த முடியும். இப்போ நம்ம வந்து திமுக பக்கம் போகலான்னா அதுக்கு வழி இல்லாமல் போச்சு. அங்கே தொல் திருமாவளவன் ஸ்ட்ராங்காக உட்காந்துக்கிட்டாரு, அவர் உட்காந்துக்கிட்டதுனால அங்கேயும் நம்ம போக முடியாது, ஒரே வழி அதிமுக கூட்டு தான், அதிமுக போயிடுவோம் சொல்லி அவர் என்ன பண்ணுறாரு, அங்கே ப்ரெஷர் கொடுக்குறாரு. இப்படிப்பட்ட கஷ்டமான சூழ்நிலையெல்லாம் பயன்படுத்தி எப்படியாவது edappadi palanisamy அவர்களை இன்னொரு பல்ட்டி அடிக்க வச்சிட்டோம்னா ஒரு புதிய கூட்டணியை, அதாவது அதிமுக, தமிழக வெற்றி கழகம், பாட்டாளி மக்கள் கட்சி இப்படி எல்லாம் ஒன்று சேர்ந்துட்டா அந்த பிரேமலதா விஜயகாந்த் அவர்களோட என்ன பண்ணுறதுக்கு தேமுதிக கூட இங்கே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, நாங்கள் இன்னும் 6 மாதம் சென்று தாங்க முடிவு அறிவிப்போன்ட்டாங்க. அந்த அம்மா ரொம்ப இப்போ தெளிவாக இருக்காங்க. அவங்க என்ன சொல்லிட்டாங்க, நீங்கள் அடிச்சுக்கிறதெல்லாம் அடிச்சுக்கோங்க, யார் எங்கே சீட்டு போட்டாலும் போடுங்க, துண்டு போடுங்க, நாங்கள் எல்லாத்தையும் வாட்ச் பண்ணிக்கிட்டு எது எங்களுக்கு அரசியல் சூழ்நிலையில் எல்லா வகையிலையும் சாதகமாக வருமோ, எல்லா வகையிலையும் சாதகமாக வருமோ அங்கே கூட்டணி சேருவோம், அப்புறம் அறிவிப்போன்ட்டு அழகாக சொல்லிட்டாங்கல்ல. அப்போ விஜய் ஒரு கணக்கு போடுறாரு, இதை நம்ம கரெக்ட் பண்ணி இந்த பக்கம் அந்த அம்மா கூட்டணியை சேர்த்துருவோம், அப்போ ஒரு வலுவான கூட்டணி அமைஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி புதிய திட்டத்தை விஜய் அவர்கள் போடுறப்ப விஜய் அவர்கள் போடுற திட்டப்படி நடந்துருமோங்கிற சந்தேகப்படுற மாதிரி இப்போ வேறு சில சூழ்நிலையில் நடக்குது. வைகோ அவர்களோட சொல்லியிருக்காரு, இது வந்து இந்த கூட்டணிலாம் நிலைக்காதுங்க, பாஜக அதிமுக கூட்டணிலாம் நிலைக்காது, கூடிய சீக்கிரம் பாருங்க அடிச்சுக்கிடுவாங்கிற மாதிரி அவர் சொல்ல, ஏவா வேலு கூட சொல்லியிருக்காராம், இது வந்து அவங்க வந்து ஒரு இழுத்துக்கிட்டு போக மாட்டாங்க, சரி வராது, காரணம் உள்ளுக்குள்ளே நிறைய எதிர்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி ஏவா வேலு சொல்லியிருக்கதா செய்தி வருது. இதுக்கெல்லாம் ஒருபடி மேலே போயிட்டு ஏற்கனவே எப்படி விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய அந்த கட்சியில் இருந்த ஆதவ அர்ஜுனா வந்து ஒரு கூட்டத்தில் ஆட்சியில் அதிகாரமும் வேணும் ஆட்சியிலே பங்கு வேணும்னு பேசி ஒரு பெரிய பூகம்பம் ஏற்பட்டுச்சோ, உடனே அவர் தொல் திருமாவளவன் இது ஏன் கருத்து இல்லை, இது அவருடைய கருத்து, எங்களுக்கு அந்த ஆசை இருக்குது, ஆனால் அதுக்கான காலம் இப்போ கிடையாது, இப்போ ஒரே நோக்கம் வந்து அந்த பாஜகவை கால் நுழைய விடாமல் தடுக்கிறது தான், அதனால் திமுகவில் தான் நாங்கள் இருக்கணும் ஸ்ட்ராங்காக அறிவிச்சிட்டாரு. அப்படி சொன்னால் ஆதவ அர்ஜுனாவை கட்சியை விட்டு விலக்கிட்டாரு. இருந்தாலும் திமுகவுக்கு இன்னும் ஒரு சிலருக்கு சந்தேகம் இருக்குது, ஓஹோ இப்படி உங்களுக்கு ஒரு ஆசை இருக்கா அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு கருப்பு புள்ளி அந்த பக்கம் வச்ச மாதிரி இப்போ காங்கிரஸில் ஒரு பிரச்சனை உண்டாயிருக்குது. காங்கிரஸுடைய மாநில தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களுடைய பிறந்த நாளுக்கு வந்து சென்னையில் வந்து ஒரு போஸ்டர் ஒட்டியிருக்காங்க. அது யார் ஒட்டியிருக்காருன்னா ஒரு மாநில செயலாளர் ஒரு போஸ்டர் ஒட்டியிருக்காரு. செல்வ பெருந்தகை பிறந்த நாளுக்கு 2026 துணை முதல்வரே அப்படின்னு சொல்லி செல்வ பெருந்தகையை வாழ்த்து வரவேற்று போட்டிருக்காரு. இப்போ இவ்வளோ நாள் எதுவுமே சொல்லாமல் இருந்த காங்கிரஸ் தரப்புலேருந்து இப்படி ஒரு செய்தி வந்தது. காங்கிரஸுடைய தலைமையுடைய ஒப்புதலோடு வந்திருக்கா, இல்லை அவருக்கு உண்மையாகவே தெரியாமல் வந்திருக்கா, இல்லை நீ சொல்கிற மாதிரி சொல்ல என்ன பதில் வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி பேசிக்கிறோன்னு முடிவெடுத்து வந்திருக்காங்கிறது தெரியலைங்கிற ஒரு குழப்பம். அதே போல் எப்போவுமே எந்த விதமான நிபந்தனையும் செக் வைக்காமல் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தோட வந்து தோழமையில் இருந்துக்கிட்டு வருது. சில வாரங்களுக்கு முன்னாடி மதுரையில் நடந்த பொதுக்குழுவில் வந்து திரளாக கலந்து கொண்ட அந்த மாவட்ட தலைவர் நிர்வாகிகள்லாம் ஒரு கோரிக்கையை வந்து அந்த கட்சியுடைய தேசிய தலைவர் பேராசிரியர் காதர் மொய்தீன் அவர்கள்ட்ட சொன்னாங்க, நீங்கள் குறைந்தபட்சம் 8 திசையிலும் 8 எம்எல்ஏக்கள் சீட்டு வாங்குங்க. திராவிட முன்னேற்ற கழகத்துடைய திராவிட மாடல் நாயகர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து நிச்சயமாக மீண்டும் முதலமைச்சராக வருவார். அந்த திமுகவை நம்ம நிச்சயமாக ஜெயிக்க வைப்போம், நம்மளும் கணிசமான அளவு சட்டமன்றத்துக்குள்ளே போகணும். அதனால் வெல்லக்கூடிய தொகுதியாக வெற்றி தொகுதியாக 8 தொகுதியை 8 திசையிலையும் நீங்கள் தலைவர் வாங்கி தரணுங்கிற ஒரு அழுத்தத்தை வந்து எல்லா மாவட்ட தலைவர்களும் செயலாளரும் சொன்ன உடனே அதையும் காதில் வாங்கி கொண்ட பேராசிரியர் காதர் மொய்தீன் அவர்களுக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலை வந்தாலும் அதற்கு சாணக்கியமான முறையில் பதிலளித்து, இப்போ நம்மளுடைய நோக்கம் வந்து வரக்கூடிய தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணியை ஜெயிக்க வைக்கிறது தான். அதில் எந்த விதமான ஒரு பிரச்சனையும் வராமல் நம்ம அந்த கூட்டணியில் உடன்படணும். நிச்சயமாக நம்ம வந்து திமுகவுடைய கூட்டணி வெற்றி பெறதுக்கு பாடுபடணும். நம்மளுடைய அந்த தோழமையை கருதி கண்ணியமான முறையில் வந்து திமுக தலைவர் அவர்கள் வந்து நம்மளை வந்து கூட்டணியை வந்து பயன்படுத்துவாருங்கிற ஒரு ஆறுதலான செய்தியை சொல்லி அந்த கூட்டணி நிச்சயமாக தொடரும், எந்த குழப்பமுக்கும் வழி இல்லைன்னு சொல்லி அங்கே உள்ள அந்த தொண்டர்களை அமைதிப்படுத்தியிருக்கிறாரு. இப்படி திமுக கூட்டணியில் உள்ள பெரும்பாலான கட்சிகளில் அங்கே உள்ளுக்குள்ளே உள்ளவங்களுக்கு ஒவ்வொரு கருத்துக்கள் வந்தாலும் இதையெல்லாம் அந்த தலைமையை எப்படியாவது கட்டுப்படுத்தி ஒன்று சேர்ந்து திமுக கூட்டணி எந்த உடைச்சலும் இல்லாமல் 2026 தேர்தலில் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புக்கு நெருங்கிட்டு போகிற நேரத்தில் கொஞ்சம் கூட வெற்றி வாய்ப்புக்கு வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி அதிமுக நிலைமையை ஆயிருச்சேங்கிற கவலை வந்து மனசுக்குள்ளே எடப்பாடி அவர்களுக்கு இருக்கிறத போல அடுத்த கட்ட நிறையா தொண்டர்களுக்கும் தலைவர்களுக்கும் இருக்கிறதுங்கிறது தான் இப்போ வரக்கூடிய ஒரு கவலையான செய்தியாக இருக்குது. மிக கூடிய விரைவில் எந்த மாற்றமும் எந்த மாற்றச் செய்தியும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிற தகவல் இன்னைக்கு வந்து அதிமுக தரப்புலேருந்து வருது. அப்படி வர வாய்ப்பு இருக்குதா, வந்தால் என்ன நடக்கும் அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் உள்ளத்தோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இது போன்ற செய்திகள் நாட்டில் நாலா பக்கம் நடக்கக்கூடிய செய்திகளை எந்த விதமான இடைச்சல்களும் இல்லாமல் அப்படியே உள்ளது உள்ளபடி நம்ம உள்ளத்துள்ளபடி சேனலுடைய சேனல் உங்கள் வீட்டுக்குள்ளே 4 சுவர்களுக்குள்ளே கொண்டு வந்து சேர்க்கிறதுக்கு அதற்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்திகளும் நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பியதை பார்க்கலாம். என்று இணைந்திருப்போம். உங்கள் நண்பன் அஷ்ரஃப் அலி. நன்றி, வாழ்த்துக்கள்.